அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வரும்போது கருணாநிதி ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி கடன் வச்சிருந்தார். அம்மா பதவியேற்ற பிறகு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வந்தது. ஆனா அதே சமயத்துல அம்மா எவ்வளவு திட்டங்களை மக்களுக்காக செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஆனா கருணாநிதி இருந்த போது அந்த மாதிரி எதுவும் செய்யல. ஆனா கடனை மட்டும் வாங்கி வச்சிருந்தார ஒழிய மக்களுக்கு அது பயன்படவே இல்லை. அதனால இப்பயும் சொல்றேன், நம்ம ஆட்சி வந்ததும் மக்களுக்கு எல்லாம் செய்யணுமோ, அதுவும் குறிப்பா ஏழை எளியவர்களுக்கு நிச்சயமாக அம்மா செய்தது போல் நாங்களும் செய்வோம் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன். மக்களுக்கு திட்டங்கள் எவ்வளவு செய்யணுமோ அத அம்மா இருந்தப்ப செஞ்சிருக்காங்க. ஆனா திமுக எதுவுமே செய்யல. இப்ப என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திமுக வச்சிருக்கிற கடன் எவ்வளவுன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாலு லட்சம் ரூபா கடனை திமுக சுமத்தி வச்சிருக்குது. ஆனா ஏதாவது திட்டங்கள் உருப்படியா ஏதாவது செஞ்சிருக்காங்களா? எதுவுமே செய்யல. அப்புறம் எப்படி இந்த கடன் வருது உங்களுக்கு? அதை எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.